வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. முன்னாள் யாழ்ப்பாணம் மற்றும் கண்டி ஆகிய இடங்களில் இந்திய துணை தூதுவராக பணியாற்றிய ஸ்ரீமானா நடராஜன் நேற்று மூளாயில் அமைந்துள்ள முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் அப்பா பிள்ளை அமிர்தலிங்கத்தின் இல்லத்திற்கு விஜயம் ஒன்றினை மேற்கொண்டார். மூளாயில் அமிர்தலிங்கம் இல்ல வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள அமரர் அமிர்தலிங்கம் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். பின்னர் அவரின் விஜயத்தின் நினைவாக மரம் ஒன்றும் நடராஜன் அவர்களால் நாட்டப்பட்டது. தொடர்ந்து அமிர்தலிங்கம் மங்கையர்க்கரசி நினைவு இல்லத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள அமிர்தலிங்கம் அவர்களின் அரசியல் பயண வரலாற்றினை குறிக்கும் புகைப்பட காட்சி கூடத்தினையும் பார்வையிட்டார். இதன்போது முன்னாள் துணை தூதுவர் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டார். இந்த நிகழ்வினை அமிர்தலிங்கம் நினைவு அறக்கட்டளையினர் ஏற்பாடு செய்தனர். யாழ்ப்பாணத்தில் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி கலந்து கொண்ட கூட்டத்தில் சிறிது நேரம் மின்வெட்டு ஏற்பட்டது. யாழ்ப்பாணத்தில் 24 மணி நேரமும் மின்சாரத்தை வழங்குவோம் என வலுசக்தி அமைச்சர் உரையாற்றிவிட்டு அமர்ந்த சிறிது நேரத்தில் மின்வெட்டு ஏற்பட்டது. தேசிய புத்திஜீவிகள் அமைப்பின் பொறியியலாளர்கள் பிரிவின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் கலந்துரையாடல் இடம்பெற்ற போதே குறித்த சம்பவம் பதிவானது. டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன உரையாற்றிக் கொண்டு இருந்த போதே மின்தடை ஏற்பட்டது. இதனால் சிறிது நேரம் நிகழ்வில் தடங்கல் ஏற்பட்டது. அதன் பின்னர் மின்சாரம் வழமைக்கு திரும்பியது. யாழ்ப்பாணத்தின் சில பகுதிகளில் நேற்று மாலை மின்தடை சிறிது நேரம். சுழிபுரம் திருவடிநிலை பகுதியில் சடலம் புதைக்கும் காணியை தனியார் ஒருவர் வாங்கியதால் சடலத்தை புதைப்பதற்கு மக்கள் பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்கி வருகின்றனர். இந்த விடயமானது நேற்றைய தினம் சங்கானை பிரதேச செயலக அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இது குறித்து பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் இளைஞர் ஒருவர் கருத்து தெரிவிக்கையில், காலம் காலமாக சடலங்களை புதைத்து வந்த காணியை தனியார் ஒருவர் வாங்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த காணியானது யாருடைய பெயரில் இருக்கின்றது என பிரதேச சபையிடம் நாங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாக கோரியிருந்த போதும் அவர்கள் அதற்கு பதில் எதுவும் வழங்கவில்லை. 150க்கும் மேற்பட்ட சடலங்களை புதைத்த இடத்தை வாங்கிய நபர் அதில் உள்ள கல்லறைகளை இடித்துவிட்டு சுற்றுலா மையத்துக்கான கட்டடம் அமைக்கப் போவதாக கூறுகின்றனர். அத்துடன் ரோஜினா என்று சிறுமி படுகொலை செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் அந்த பகுதியில் குறித்த சிறுமியின் உடலம் புதைக்கப்பட்டுள்ளது. அந்த வழக்கானது இன்னமும் நிறைவடையவும் இல்லை. அந்த நிலத்தை வாங்கியதாக கூறியவரிடம் நாங்கள் சென்று எவ்வளவு பணம் என்றாலும் பிரச்சனை இல்லை, அந்த நிலத்தை நாங்கள் வாங்குகின்றோம் என கேட்டோம். ஆனால் அவர் மறுப்பு தெரிவித்தார். இது குறித்து பல்வேறு தரப்பினருக்கும் கடிதங்கள் நாங்கள் அனுப்பியுள்ளோம். இதுவரை பதிவு தபாலில் அனுப்பிய கடிதங்களுக்கு 25,000 ரூபாய் வரை செலவிட்டுள்ளோம். ஆனால் இந்த பிரச்சனையை தீர்ப்பதாக கடிதம் அனுப்புகின்றார்களே தவிர எந்தவிதமான நேரடி விசாரணைகளுக்கும் அழைக்கவில்லை.
பொன்னாலையில் மாற்றுக்காணியை பிரதேச செயலகத்தினர் வழங்கினர். ஆனால் அந்த காணியில் ஒரு முழம் கூட தோண்ட முடியாது. அந்த நிலத்தில் சடலத்தை புதைத்தால் 15 வருடங்களானாலும் மச்சு போகாது. எமது பகுதியில் இருந்த சடலத்தை அந்த பகுதிக்கு கொண்டு செல்ல வேண்டுமென்றால் 25,000 ரூபாய் வாகனத்துக்கு செலவிட வேண்டும். ஆகையால் இதற்கு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். இதன்போது குறுக்கிட்ட பொன்னாலை பகுதியை சேர்ந்த ஒருவர் தமது இடம் ஒரு இடுகாடு இல்லை என்றும் அங்கு சடலத்தை புதைப்பதற்கு அனுமதி வழங்க மாட்டோம், இதற்கான மாற்று தீர்வினை கொண்டு வர வேண்டும் என்றார். தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் நேற்று முன்தினம் சுகாதார அமைச்சுக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களில் 27 பேரை போலீசார் கைது செய்தனர். இவர்களில் அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் அமைப்பாளரான மதுசான் சந்திரஜித் உட்பட இருவரை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 4ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மாளிகாவத்தை நீதிவான் நீதிமன்றம் நேற்று முன்தினம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட ஏனைய 25 பேரை பிணையில் விடுதலை செய்யுமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் அமைப்பாளரான மதுசான் சந்திரஜித் உட்பட 25 பேரை கைது செய்தமையை கண்டித்து தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் நேற்று மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை பல்கலைக்கழகத்திற்கு முன்பாக கல்முனை அக்கரைப்பற்று பிரதான வீதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ரம்லான் பண்டிகைக்காக முஸ்லிம் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்குவது குறித்து கல்வி அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி முஸ்லிம் பாடசாலைகளுக்கு 31ஆம் திகதிக்கு மேலதிகமாக எதிர்வரும் மாதம் 1ஆம் திகதி விடுமுறை வழங்க அமைச்சு தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறை தினத்திற்கு பதிலாக பாடசாலை இடம்பெறும் மாற்று திகதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த வருடம் காச நோயாளர்களின் எண்ணிக்கை 9,200 பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அவற்றில் 5,291 ஆண்கள், 3,259 பெண்கள் மற்றும் 250 குழந்தை நோயாளிகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கொழும்பு மாவட்டத்திலேயே அதிகமான நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. 2035ஆம் ஆண்டுக்குள் காச நோயாளிகளின் எண்ணிக்கை 90% காச நோயினால் ஏற்படும் இறப்புகளை 95% குறைப்பதே எமது நோக்கம் என சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மேலும் 2 வாரங்களுக்கு நீடிக்கும் இருமல், லேசான காய்ச்சல், உடல் எடை இழப்பு, பசியின்மை, இரவில் வியர்த்தல், சோர்வு மற்றும் உடல்நலக் குறைவு ஆகியவை காசநோயின் அறிகுறிகள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நோய் அறிகுறிகள் காணப்படும் நோயாளர்கள் உடனடியாக மருத்துவ உதவிகளை பெற்றுக்கொள்ளுமாறு சுகாதார அமைச்சு வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இரவு நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.